இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிருகசிரீஷ நட்சத்திரமானது வானமண்டலத்தில் இரண்டாவது 30 டிகிரியில் துவங்கி மூன்றாவது 30 டிகிரி இருக்கக்கூடிய இடத்தில் முடிவடைகிறது. அதாவது ரிஷப ராசியில் 2 பாதங்களும் மிதுன ராசியில் 2 பாதங்களும் அமைகிறது. வானமண்டலத்தில் இதனை பார்ப்பதற்கு மான் தலை போன்றும் தேங்காயின் கண் போன்றும் காட்சியளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த நட்சத்திரமானது முகத்தை சுட்டிக்காட்டக்கூடிய இரண்டாம் இடத்தில் துவங்கி கழுத்தை சுட்டிக்காட்டக்கூடிய மூன்றாம் இடத்தில் முடிவடைகிறது. அந்த வகையில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் உயரமானவர்களாக இருக்கிறார்கள். கழுத்து அமைப்பு நீண்டு காணப்படுகிறது. தாகம் அடிக்கடி எடுக்கக்கூடியவர்களாக இவர்களுடைய உடல்நிலை இருக்கிறது. வைட்டமின் குறைபாடு இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்கள் கொஞ்சம் கோபக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள், மிகவும் சுத்தம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நண்பர்களின் தவறான வழிகாட்டுதலை பின்பற்றி அதனால் அல்லல் படுபவர்களாக இருப்பார்கள். விளையாட்டில் ஈடுபாடு மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை காதல் ஈடுபாடு இருக்கும். ஆனால் காதல் தோல்வியை கடுமையாக சந்திக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். மூச்சு பிரச்சனை இருக்கும். தெளிவான பேச்சு ஒரு சிலருக்கு இருப்பதில்லை. தைராய்டு போன்ற அமைப்பு ஒரு சிலருக்கு கழுத்து பகுதியில ஏற்படுகிறது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க முடியாதவர்களாக இவர்கள் குழப்பவாதிகளாக இருக்கிறார்கள். ரொம்பவே எமோஷனலா இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதனால சில நேரங்கள்ல தவறான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். தன்னுடைய பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதாவது இவங்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு கூட மற்றவர்களை அனுமதிக்க மாட்டார்கள். தான் வச்சிருக்கக்கூடிய பொருள் எல்லாமே ஒரு இடத்துல வச்சோம்னா அதே இடத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அந்த ஓவர் பர்ஃபெக்ஷன் இவர்கள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அதுல சிறிய தவறு ஏற்பட்டாலும் அதை ஒரு பெரிய குற்றமாக இவர்கள் ஆக்கி இவர்கள் வந்து அதை ஒரு மற்றவர்கள் சங்கடப்படும் அளவிற்கு பேசக்கூடியவர்கள். இவர்கள் இந்த பிறப்பை எடுத்திருப்பதற்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் முற்பிறவியில் குருவிற்கு துரோகம் செய்ததால் இப்பிறவி எடுத்திருப்பார்கள். தேவசாபம் பெறுதல், கோயில்களை அவமதித்தல், கோயில் நிலங்களை அபகரித்தல், பிறரிடமிருந்து பொன்பொருளை அபகரித்தல், ஆசிரிய பணியை தவறாக செய்தல், தவறான அறிவுரைகளை பிறருக்கு வழங்கி அதன் மூலம் அவர்களுக்கு தவறான வழிகாட்டுதல்கள் செய்தல், தங்கத்தில் கலப்படம் செய்து விற்றல், பசுக்களுக்கு வதை செய்தல் போன்ற பல்வேறு கர்மாக்களின் பின்னணியில் இவர்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை இந்த பிறவியில இவர்களுடைய உடல் கடந்து செல்ல வேண்டிய கர்மாக்கள் என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களாக இருப்பின் மாதவிடாய் கோளாறு ஏற்படுது, அனீமியாவினால கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இவர்கள். ஹார்மோன் பிரச்சனை ஏற்படுது, வாயு சார்ந்த பிரச்சனை இவர்களுக்கு ஏற்படும், தோல் வியாதி, கண் பிரச்சனை ஏற்படும், குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படும், தைராய்டு பிரச்சனை இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா, கல்வியில் மிக ஆர்வமுடையவர்கள் இவர்கள். மிகச்சிறந்த படிப்பாளிகள் என்று கூட இவர்களை சொல்லலாம். நல்ல ஆய்வு சிந்தனை இவர்களுக்கு இருக்கும். கணிதம் சார்ந்த படிப்பு, இயற்பியல் சார்ந்த படிப்பு, வணிகம் சார்ந்த படிப்பு, ஆசிரியர் பயிற்சி படிப்பு, உலோகம் சார்ந்த படிப்பு, இது போன்ற படிப்புகளை இவர்கள் படிக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்கள் எந்த மாதிரியான தொழிலில் அமைகிறார்கள்னு பார்த்தோம்னா, அரசு சார்ந்த துறையில் அதிகம் இருப்பவர்கள் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள், UPSC போன்ற தேர்வுகளின் மூலம் இவர்கள் அதிகார பதவிகளை அடையக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களாக தான் இருக்கிறார்கள். அதாவது IAS, IPS மாதிரியான பதவிகள்ல, அதுவும் குறிப்பா சொல்லணும்னா IRS அப்படிங்கிற பதவிகள்ல இவர்கள் தான் வந்து அதிகப்படியாக காணப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அரசு ஆலோசகர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிலர் ஜோதிடத்துறையில் ஜொலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அக்கௌண்ட் சம்பந்தமான துறைகளில் இருக்கிறார்கள். வங்கி சார்ந்த படிப்புகள் அந்த துறையில் இவர்கள் இருக்கிறார்கள். ஸ்போர்ட்ஸ்ல சில பேர் இருக்கிறார்கள். டெக்னிக்கல் ட்ரைனர்ஸா இருக்கிறாங்க. அதே போல ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கக்கூடிய, அதாவது ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் சம்பந்தமான தொழிலை செய்கிறார்கள். தங்கம் சார்ந்த இடங்களில் பணிபுரிபவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான வாழ்க்கை அமைப்பு அமைகிறது, அதாவது எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வாழ்க்கை துணையாக அமைகிறார்கள்னு பார்த்தோம்னா, சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூரம், பூராடம் மற்றும் மூல நட்சத்திரத்தில் இவர்களுக்கு வாழ்க்கை துணை பெரும்பாலும் அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம், அனுஷ நட்சத்திரத்தில் வாழ்க்கை துணையை அமைத்தால் மிகவும் சங்கடத்திற்கு உள்ளாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் தன்னுடைய நட்சத்திரம் சார்ந்து சில வாழ்வியல் அமைப்புகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில இவர்கள் பெரும்பாலும் கோயில் நிலத்தில் குடியிருப்பவர்களாக இருக்கிறார்கள். முழுமையாக கட்டப்படாத வீடுகளில் குடியிருக்க வேண்டியிருக்கிறது. அல்லது தான் கீழ் வீட்டுல இருக்கும் மேல ஒரு வீடு ஆரம்பிச்சாங்கன்னா அது பாதியில கட்டி அப்படியே நின்றுட்டு இருக்கக்கூடிய வீடா இருக்கு. இவர்கள் குடியிருக்க வீடு பார்ப்பதற்கு ஒரு முழுமை பெற்ற வீடாக தெரியாது. அது போன்ற வீடுகளில் குடியிருப்பவர்களாக இருக்கிறார்கள்.
வீடு கட்ட முடியாது சிலர் போராடி கொண்டிருக்கிறார்கள். பசு தொழுவம் இருந்த இடத்தில் சிலருக்கு வீடு அமைகிறது, அல்லது வாசல்லேயே பசு தொழுவம் அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை தவறான வழிகாட்டுதல்களைத்தான் இவர்கள் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நல்ல நண்பர்கள் இவர்களுக்கு அமையறதில்லை. நல்ல நண்பராக இருப்பவர்களும் பின்னாலே தவறான ஒரு வழிகாட்டுதல்களை காட்டக்கூடியவர்களாக அமைந்து விடுகிறார்கள். அதே மாதிரி இவர்களுக்கு குழந்தையின்மை ஏற்படுகிறது. சிலருக்கு குழந்தை இருந்தும் அவர்களால் புண்ணியம் இல்லாத நிலை ஏற்படுகிறது. சிலருக்கு ஆண் குழந்தை இருக்க மாட்டேங்குது. அதே போல ஆண் சகோதரர்கள் கூட பிறக்க முடியாத சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. பொன்பொருள் சேர்க்கை என்பது இவர்களுக்கு மிகவும் தடுமாற்றமான ஒரு விஷயமா இருக்கு. கொஞ்சம் சேர்த்தாலும் அதுக்கான தேவை வேற ஏதாவது வந்துருது. அதனால பொன்பொருள் சேர்க்கை இவர்களுக்கு தோஷமாகத்தான் இருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா இவர்கள் வீட்டில் விபத்தினால் இறப்பு இருந்திருக்கும், அல்லது ஆயுதலால் தாக்கப்பட்டு விபத்து இருந்திருக்கும், அல்லது ஆயுதங்களால் பாதிக்கப்பட்டு இறப்பு இருந்திருக்கும். இது போன்ற மரணங்கள் ஏதாவது இந்த வீட்டில் நிகழ்ந்திருக்கலாம். இவர்களை பொறுத்தவரை இதில் மிருகசிரீஷம் ஒன்னாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் அரசு பணிகளில் அதிகாரமிக்க பதவிகளில் இருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பேச்சு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிறது. அதே போன்று இவர்கள் கலை சார்ந்த துறையில் ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் காதல் வயப்பட்டு காதலில் சிக்கி சங்கடப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பிறர் ஈர்க்கக்கூடிய அழகு இவர்களிடம் இருக்கிறது. நான்காம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் தாய்க்கு தோஷம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீரினால் தோஷம் அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதீத கோபத்தால் பிறரை சங்கடப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். என்ன மாதிரியான கர்மாக்களை இவர்கள் இந்த பிறவியில செய்யக்கூடாது, ஒரு பிறவியோடு சேர்ந்து இந்த கர்மாக்களும் சேர்ந்து கஷ்டப்படுத்தும் அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாதுன்னா, இவர்கள் கோயில் சார்ந்த திருப்பணிகளை தடுத்தல் கூடாது. அது சார்ந்த விஷயங்களில் இவர்கள் தோஷம் பெறுதல் கூடாது. குருவிற்கு துரோகம் செய்தல் அறவே கூடாது. பிறருக்கு தவறான வழிகாட்டுதல்கள் கூடாது. தேவ சாபம் பெறுதல் கூடாது. கோயில் நிலங்களை அபகரித்தல் கூடாது. பிறருடைய பொன் பொருளை ஏமாற்றி அபகரித்தல் கூடாது. ஆசிரிய பணியை தவறாக செய்தல் கூடாது. பசுக்களுக்கு வதை செய்தல் கூடவே கூடாது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் இவர்கள் தவிர்த்தார்களானால் முன்ஜென்ம வினையினை இவர்கள் விலக்கி இந்த வாழ்வில் ஒரு சிறப்பான வாழ்க்கையினை பெறலாம். இவர்களை பொறுத்தவரை வைத்தீஸ்வரன் கோயில் முருகனையும், அதாவது முத்துக்குமார சுவாமியையும், அறுபடை வீடு முருகப்பெருமானையும் வணங்கினால் இவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். அதே போன்று நரசிம்மரை இவர்கள் வழிபடுதலும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். முருகனுடைய பதிகங்கள், பாடல்கள் எல்லாம் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்கள் கடைபிடிக்கும் போது மிகச் சிறப்பான சுபிக்ஷமான வாழ்க்கை இவர்கள் வாழ்கிறார்கள். வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.